வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எட்டர்னல். இந்த எட்டர்னல்ங்கிறது Zomato கம்பெனியோட தான். அது வந்து ரிஜிஸ்டர்டு நேம் வந்து எட்டர்னல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோனை பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. High level of solvency position maintain பண்ணுறாங்க. இந்த சால்வன்சி பொசிஷனுங்கிறது டெப்ட் டு ஈக்விட்டியை நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்குது. இவங்களுடைய return on equity and return on capital employed வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பிஇ நானூற்றி இருபத்தி ஒம்பது, பிபி பத்து புள்ளி ஆறு. ஸோ பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q four result அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவான ஆனுவல் ரிசல்ட் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டென்டேட்டிவான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவன் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு புள்ளி அறுபது percentage two point six percent இருக்கு. இது வந்து சர்வீஸ் செக்டார்ல இது எடுக்கிறதே பெரிய விஷயம் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இவங்க இவங்க சர்வீஸ் செக்டாருங்கிறதுனால இதை எடுக்கிறதே பெரிய விஷயம் தான் எடுத்திருக்கிறான். ஆனா இது கூடன்னு சொல்லலை, கூட எடுக்கலாம், பட் இதுவே பெரிய விஷயம் தான். இப்ப இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது போன வருஷத்தை காட்டிலும் இருபது பைசா கூடி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு குவார்டருக்கு எட்டு இயருக்கான டேட்டா இருக்கு. இந்த எட்டு இயரும் இவன் மைனஸ்லயே இருந்துட்டு இந்த ரெண்டு வருஷம் மாத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு மாத்திரம் பாசிட்டிவா வரான். அப்ப பாசிட்டிவா வரான். அதுக்கு அடுத்த வருஷம் இப்ப ஃபிராக்ஷன்ல இருக்கிறது ஹோல் நம்பருக்கா மாறுது அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் புஷ்அப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப அனாலிசிஸ்ட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அனாலிசிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் மாத்திரம் எடுக்கிறோம். இபிஎஸ்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல த்ரீ பாயிண்ட் த்ரீ அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் பாயிண்ட் ஒன்னுங்கிறது கிட்டத்தட்ட வந்து நமக்கு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து க்ரோத், கிட்டத்தட்ட பாயிண்ட் ஒன்னு தான் வித்தியாசம். பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத் எடுத்ததுன்னா பாயிண்ட் ஒன் டூ வரணும், சாரி ஒன் பாயிண்ட் டூ வரணும், ஒன் பாயிண்ட் ஒன்னு எடுக்கிறாங்க. அப்ப இது க்ரோத்தில் இருக்கு. அப்ப இது க்ரோத்தில் இருக்கு அப்படிங்கிறதோட மாத்திரம் இல்லாம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல த்ரீ பாயிண்ட் த்ரீன்னு வருது. இந்த two thousand twenty six figure அப்படியே த்ரீ டைம்ஸ் வந்து இவங்களுக்கு கூட காமிக்குது.
சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட்ல என்னதான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இருந்தாலும் இந்த மாதிரியான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா மார்க்கெட்டர்ஸ் வந்து அதை சீக்கிரமாவே அந்த ப்ராஃபிட்டை வந்து ஏர்ன் பண்ணணுங்கிறதுனால சம்டைம்ஸ் வந்து அதிரி புதிரியா ஏத்துனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கு ஏத்துவாங்கன்னு நான் சொல்லலை, இதுக்கு நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பேசுறோம். ஸோ இப்போ அந்த மாதிரிக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ இவங்க இந்த மாதிரி ஏற்ற போறாங்களா, இல்லாட்டி ஃபார்மலா கன்வென்ஷனலா இது வந்து ட்ரேட் ஆக போதா அப்படிங்கிறத நம்ம மூவ்மெண்ட் கொடுக்க போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல என்ன பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இது ஒரு கீ பாயிண்ட். அந்த சைட்லாம் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இது குவார்டர்லி இது இயர் ஆன் இயர் குவார்டர்லி ரெஸ்பான்ஸ்னு பார்க்கும்போது இப்போ பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது குறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கும்போது நம்ம இதையும் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா முடிவு எடுக்கிற போது மிக்சடாக இருக்கும்போது ஒரு குழப்பம் இருக்கும். இது இண்டிவிஜுவலாக அவங்களுடைய தைரியமும் ப்ராப்பரான சேனலைஸ்டு ஒரு ஃபோக்கஸ்டு டிசிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா அதே சமயத்தில் அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, கியூ டு கியூ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு அறுநூறு கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு இருபது கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அப்ப ஜூன் மாசத்துக்கு ஹோப் இருக்கு அப்படின்னு சொன்னா இப்ப இருந்து ஏத்துவாங்க. ஜூன் மாசத்துக்கு ஹோப் இல்லை அப்படின்னு சொன்னா கீழே கரெக்ஷன் கொண்டு வந்துருவாங்க. அப்ப பேட்டர்ன் ஏதாவது இருக்கான்னு பாக்குறோம். இப்ப ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன நடந்திருக்கு, இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபா இவன் வந்து இது பண்ணியிருக்கிறான், ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். அதாவது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல செப்டம்பர் வரைக்குமே கிட்டத்தட்ட நாலு quarter, December two thousand twenty three டிசம்பர்ல இருந்து two thousand twenty four September வரைக்குமே எபவ் ஹண்ட்ரட் கோர் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். ஆனா இந்த வருஷம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அப்படியே இது ஹண்ட்ரட் கோருக்கு கீழே விழுந்துருது. அப்ப இது நம்ம வந்து ஒரு க ஒரு இது வந்து கண்டிப்பா கன்சிடர் பண்ணியே ஆகணும். அப்ப இந்த இடத்துல பேட்டர்ன் பார்க்கும்போது ஜூன் மாசத்துக்கு இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபா எடுத்திருக்கிறான். இது வந்து மார்ச் காட்டிலும் ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபா கூட, அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப மார்ச்சை காட்டிலும் ஜூன் மாசம் இந்த அளவுக்கு எடுக்கிறானா அப்படின்னு பார்க்கணும். எவ்வளவு பெர்சன்டேஜ்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் கூட எடுத்திருக்கிறான். எப்ப மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காட்டிலும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கூட எடுத்திருக்கிறான். அப்ப அதே மாதிரியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எவ்வளவு பர்சன்ட் கூட எடுக்கிறான்னு பார்ப்போம். முதல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் இருந்தது. ஜூன் மாசத்துக்கு பார்த்தோம்னா ரெண்டு கோடின்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயே போயிருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயே அவன் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இந்த பேட்டர்ன் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் அந்த பேட்டர்ன் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான டேட்டா இருக்கிறதுனால அங்கேயும் நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாசத்துக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மைனஸ்ல இருந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாசம் நூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் மைனஸ் ஆயிருக்கு. அது வந்து எத்தனை பர்சன்டேஜ் குரோத்ல இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நாற்பத்தெட்டு பர்சன்ட் குரோத். மைனஸ்ல இருக்கிறது குரோத்தா இருக்குன்னாக்க முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா லாஸ் பண்ணவன் நூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபா லாஸ் பண்ணிருக்கிறான்னாக்க அந்த இடத்துல அவனுக்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் அதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ அது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப ஓவராலா நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மார்ச்சை காட்டிலும் இவன் வந்து ஜூன் மாசத்துக்கு கூடுறான் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பேட்டர்னா நம்ம இங்க எடுத்துக்கிறோம். இதே பேட்டர்ன் இங்க ஃபிட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுங்கிறது ஐம்பது பர்சன்ட்னே வச்சுக்கோமே, இருபது ரூபா கூடுதுனாக்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதுன்னு டிசம்பருடைய ஃபிகர் இங்க வந்து நிற்கும். அதை காட்டிலும் கூட எடுத்தாலும் வெல் அண்ட் குட் தான். ஏன்னா லீவ் நிறைய வருது, அதனால வெல் அண்ட் குட்டா அது மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க ஐம்பத்தி அதே நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பார்த்தோம்னாக்க இங்கே டிசம்பர் ஃபிகர் இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுவான். அப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்த இடத்துல வாய்ப்பு மாத்திரம் தான் பார்க்கிறோம். இது ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு நல்ல குரோத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஸ்டெடியா நல்ல கன்சிஸ்டண்டா மேலே கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அந்த அறுவடையை முன்னாடியே ஏன் பண்ணக்கூடாதுன்னு மார்க்கெட்டை பல நேரங்களில் நினைச்சது உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது இங்க வந்து நெட் ப்ராஃபிட்டே இருபது குறைஞ்சிட்டதுனால இபிஎஸ் ஃப்ராக்ஷன்ல இருந்தது மேற்கொண்டு இன்னும் ஒரு ஜீரோ போட்டு ஃப்ராக்ஷன்ல வரும். இங்க ஜீரோன்னு காட்டுது. ஆனா ஸ்கிரீனர் டாட் இன்ல நான் பார்க்கும்போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர்னு வந்திருக்கு. இப்ப இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன தடவையை காட்டிலும் பத்து பைசா குறைஞ்சிருக்கு. இப்ப இந்த பத்து பைசா குறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது இது ஸ்டாக்னே இது வந்து ஸ்டாக்னேட் ஆயிருச்சா இல்லாட்டி டிக்ரீஸ் ஆயிருக்கான்னாக்க பாயிண்ட் நைன் வந்து செப்டம்பர் மாசம் வச்சிருந்தவன் பாயிண்ட் செவன் பாயிண்ட் சிக்ஸ்னு பத்து பத்து பைசாவா குறைஞ்சிட்டே வந்திருக்கு. அப்ப அடுத்த குவார்டருக்கு இவன் கொஞ்சம் கூடினா அப்படின்னு சொன்னா கூடுவான் அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஃபிகரை அப்படியே மேத்தமேட்டிக்கலா கன்வெர்ட் பண்ணோம்னா குரோத்தை காட்டாது. ஆனா பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி சாரி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா நாலு குவார்டரை கண்டினியூஸா ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் இங்க நாலு குவார்டரை கண்டினியூஸா ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தடவையும் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நமக்கு வந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் சப்சிக்வெண்டா மேலே ஏறுதா, அப்படி ஏறுதுன்னா என்ன எப்படியெல்லாம் நம்பிக்கை இருக்கு, மிச்சவங்கெல்லாம் என்ன பிளே பண்றாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் என்ன பிளே பண்றாங்கிறதையும் நம்ம ரெஃபரன்ஸ்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவங்க வந்து நமக்கு வந்து எஃப்ஐஎஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சிருக்கிறாங்க, அதாவது எவ்வளோ பர்சன்ட் சேஞ்ச் ஆயிருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்ப எஃப்ஐஎஸ்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எஃப்ஐஐ இருக்கிறான். வரிசையா இதில் பேரை படிச்சோம்னா நமக்கு நல்லா இருக்காது. ஆனா எட்டு எஃப்ஐஐ இருக்கிறான். இந்த எட்டு எஃப்ஐஐல ஃபர்ஸ்ட் வந்து அனிஃபின் சிங்கப்பூர் ஹோல்டிங் அப்படிங்கிறவன் வந்து ரெண்டு பர்சன்ட் அவனுடைய ஷேர்ஸை வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தது வந்து கமாஸ் இன்டர்நே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கமாஸ் இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் வச்சிருக்கிறான். இந்த பிடிஇன்னு வர்றதுனால ஒருவேளை ரெண்டுமே சிங்கப்பூர் கம்பெனியா இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். டிஎஃப் இன்டர்நேஷனல் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறவன் ஒன்று புள்ளி மூணு வச்சிருக்கிறான். அது கீழே வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று புள்ளி ஒன்று வச்சிருக்கிறாங்க. டிஐஎஸ்ல யார் இருக்கிறான்னு பார்ப்போம். இன்ஃபோ எட்ஜ் இன்ஃபோ எட்ஜ் அவனும் பப்ளிக். அதுக்கப்புறம் டிபெண்டர் கோயா அப்படிங்கிறவங்க. இன்ஃபோ எட்ஜ் வந்து பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் மெயின்டைன் பண்ற இவன் தான் இருக்கிறதுல டிஐ பப்ளிக்ல வந்து இவன் தான் கூட. அதுக்கப்புறம் எஸ்பிஐ NIFTY இடிஎஃப் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் வச்சிருக்காங்க டிஐஎஸ். ஐசிஐசிஐ புடன்ஷியல் ஒன்று புள்ளி எட்டு, கொட்டாக் ஃபிளெக்ஸி கேப் ஒன்று புள்ளி எட்டு, யூடிஐ ஃபிளெக்ஸி கேப் ஒன்று புள்ளி எட்டு, நிப்பான் லைஃப் அது ஒன்று புள்ளி அஞ்சு, HDFC மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒன்று புள்ளி அஞ்சு, ஆக்சிஸ் ஒன்று புள்ளி மூணு, மிரே அசெட் லார்ஜ் கேப் அவன் ஒன்று புள்ளி ஒன்று. அதுக்கப்புறம் வந்து N P S trust S B I pension fund ஸ்கீம்ல இருக்கிறது ஒன்று புள்ளி ஒன்று. நல்லா வந்து ஒரு ரெனவுடு டிஐஎஸ் எல்லாமே உள்ள வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முப்பத்தி மூணு ரூபா நாற்பது பைசா, ஃபேர் பிரைஸ் இருபத்தி ஒரு ரூபா இருபது பைசா, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா நாற்பது பைசா இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பதினொன்று புள்ளி ஜீரோ நாலு நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ். ஆல்ரெடி பிஇ இப்போ இருக்கக்கூடிய இதுக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூறுன்னு இருக்கு, பிபி வந்து ஏழு புள்ளி ரெண்டு நம்ம காட்டிட்டு இருக்கு. ஏன் இங்கே வந்து அங்கே சைட்ல பத்துன்னு காட்டுச்சு, இங்கே ஏன் ஏழுன்னு காட்டுதுன்னா book value updated book value அங்கே அப்டேட் பண்ணலை, இங்கே அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் இந்த டிஃபரன்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு பார்க்கும்போது எல்லாமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. இபிஎஸோட டிடிஎம் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு, அதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஒன் ஃபைவ். ஸோ இப்போ இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனாக இருக்கும் ஒன் புள்ளி பதினஞ்சுங்கிறது. இது இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டரை எக்ஸிட் ஆகக்கூடியது புள்ளி இருபத்தி ஒம்பது, அதை காட்டிலும் கம்மியாக இருக்கு. அதனால கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் இந்த புள்ளி பதினஞ்சுங்கிறது கியூ ஃபோரை காட்டிலும் நமக்கு வந்து ரிசல்ட்டை காட்டிலும் கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்படி வரும் பட்சத்துல குரோத் இருக்கும், ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் குறையும். ஆனா ஆக்சுவலா அவங்க ரிசல்ட் இதை காட்டிலும் கூட எடுத்துட்டாங்க, பாயிண்ட் டூ நைனை காட்டிலும் கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகும். அப்ப ஆக்சுவல் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வரைக்கும் இப்போ வரைக்கும் என்ன ஹை வச்சிருக்கிறானோ அந்த ஹை அந்த லோக்குள்ளேயே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்ல கம்மியாகுதுங்கிறதுனால ஆவரேஜ் ஃபிகர் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டும் திருப்பி அதையே மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதை வச்சுட்டு நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது முப்பது ரூபாயில இருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா. இவன் இதெல்லாம் தாண்டி தான் இப்போ அஞ்சு மடங்கு இதை தாண்டி தான் நாலு மடங்கு அஞ்சு மடங்கு தாண்டி தான் இருக்கிறான். அப்ப நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகரை நம்ம என்னன்னு பார்ப்போம். அதை நான் வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இதோடைய பிரைஸ் ரேஞ்சில் நான் எடுத்திருக்கிறது ஆர் ஒன்ல இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறேன்.
என்னன்னா இப்போ ஆர் டூவை ஒட்டி சுற்றிக்கிட்டு இருக்கிறான். கீழே இறங்கினான்னா ஒரு ஸ்டெப்பு, மேலே ஏறினான்னா ஒரு ஸ்டெப் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல எடுத்துருக்கிறோம். ஆர் ஒன் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி முப்பது. ஆர் ஒன் ஆர் டூக்கான மிட் பாயிண்ட் நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆர் டூ இரநூத்தி பத்துலேருந்து இரநூத்தி இருபத்தி மூணு. ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் இரநூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி எண்பத்தி மூணு. ஆர் த்ரீ முந்நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் ஆர் டூ மிட் பாயிண்ட்டை ஓட்டி உடச்சு மேலே போயிட்டு அப்படியே கரெக்ஷன் ஆர் டூ வரைக்கும் கீழே இறங்கிட்டு இப்போ ஆர் டூக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஆர் டூலேருந்து கொஞ்சம் மேலே ஆர் டூ மிட் பாயிண்ட்டுக்கு ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவாக கொடுத்தான்னாக்க இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது ஆர் த்ரீ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ வந்து கீழே அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா ரிசல்ட்டும் மோசமாயிருச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் டூக்கு கீழே உடைக்கும் போது இந்த மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கணும். அதாவது ஆர் டூ ஆர் ஒன்னோடைய மிட் பாயிண்டான நூற்றி அறுபத்தொன்னு டு நூற்றி எழுபத்தி ரெண்டு அதில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஆர் ஒன் வரைக்கும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேலே ஏறுனா இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் இரநூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி எண்பத்தி மூணு, அதை உடைக்கும் போது ஆர் த்ரீ முந்நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆர் த்ரீ வந்துருச்சுனாலே இந்த மாதிரியான ஷேர்ஸ்லாம் மோஸ்ட்லி சைக்கிள் எண்ட் ஆகும். இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் இருக்கிறதுனால எவ்வளோ தூரத்துக்கு போறான்னு பார்ப்போம். இப்போதைக்கு இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கியூ ஒன்னுக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் நமக்கு இந்த ரேஞ்சு தான் கிடைக்குதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.